இது வந்து வேற ஒருத்தன்னு சொல்லினுக்கிறாரு. அது அவர் இல்லை, அது இது கீழே விழுந்தது நான் தான். ஆனால் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களே தெரியல. தளபதி மேலே இது மாதிரிலாம் குற்றச்சாட்டுலாம் கொடுக்குறாங்க. அது எப்படி தான் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அவங்க அம்மாவும் பேசியிருப்பாங்க. அவங்க அம்மா ஏன் தான் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. இதை வந்து தயவு செய்து யாரும் நம்பிடாதீங்க. இது நான் வந்து கிளம்பும் போது அந்த அம்மா வந்து ஃபோன் அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பேசுகிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த இடத்துல டவரே கிடைக்காது. அவங்க எப்படி பேசியிருப்பாங்க? நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் எட்டையே வரும்போது தான், கொஞ்சம் கொஞ்சம் இடையே வரும்போது தான் டவரே எங்களுக்கு கிடச்சிச்சு. அந்த அம்மா தேவையில்ல இதிலே சொல்லும் போதே தெரியும் உங்களுக்கு இது அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு. அந்த இடத்துல மாநாட்டில் இருக்கும்போது அவங்க வந்து பொய் சொல்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து இது நம்பிடாதீங்க. அந்த இடத்துல எப்படி டவரே கிடைக்கல. நான் என் ஃபோனே டவர் கிடைக்கல. யார் ஃபோனும் அங்கே எவ்வளோ கூட்டம் இருந்தது, அது யாருக்குமே டவரே கிடைக்கல. எப்படி அவங்களுக்கு மட்டும் தனியாக டவர் கிடைச்சிக்குதுன்னு தெரியல. அவங்க பையன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிறாங்களாம். இது வரைக்கும் நான் இன்ஸ்டாகிராமில் போட்டுப்பேன். அன்றைக்கி மறுநாள் காலையில் வந்ததுன்னு இது நான் தான் எல்லாருக்கும் தெரிவிச்சிருப்பேன். அது நான் திருப்பி அவங்க போட போட நான் திருப்பி திருப்பி இந்த ரீல்ஸ் பண்ணி போட்டுனே இருந்தேன். அதெல்லாம் பாருங்கள். அது எங்கள் அம்மாட்ட வந்து வீட்டில் சொன்னேன், ஏன்ப்பா இப்படி பண்ணீங்க போன வந்தேன். இல்லைம்மா நான் கிட்ட போனேன், எங்கள் ஆர்வமாக நான் கிட்ட போனேன். கிட்ட போனோடனே அவங்க என் பவுன்சர் தூக்கி கிடச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவை நான் இது யாரும் எங்கள் அம்மாவை தப்பாக எதுவும் சொல்லக்கூடாதும்மா. இது வந்து நான் தான் புரிந்தேன். நான் தீவிரமான விஜய் ரசிகர். என்னை தளபதிக்கு எதுவுமே ஆகக்கூடாது. என்னால் தளபதிக்கு வந்து நான் எதுக்கு வேணால் நிற்பேன். அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறீங்க. நான் வந்து எங்கே வேணால் இதை பேட்டி சொல்லுவேன். இதை நான் தான் ப்ரூவ் பண்ணி காட்டுவேன். நான் எல்லாமே ஆதாரம் இருக்குது. என் ஃபோட்டோ, அந்த ரேம்ப் மேலே நான் இருக்கிற வீடியோ எல்லாம் ஆதாரம் இருக்குது இதில். நான் இந்த சட்டை பாரு, சட்டை இந்த துண்டு, அந்த தொங்கின்னு கம்பி பிடிச்சி தொங்கி நிற்பேன். இந்த துண்டு கூட தெரியும் பாருங்கள். கட்சிக்காரங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் நான் சொன்னேன். அவன் எல்லாம் அப்புறமா கொஞ்சம் இதுவும் இல்லை. அப்புறமா இன்றைக்கி சாயந்தரம் தான் எல்லாமே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. குஷி அந்த அண்ணன் கால் பண்ணார். கால் பண்ணி என்னப்பா எப்படிப்பா நல்லா இருக்கிறப்பா கேட்டேன். நல்லா இருக்கிறேண்ணா. என்னப்பா வீட்டில் எல்லாம் எப்படி பார்ப்பாங்க? நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நான் வந்து பேசினார் குஷி அந்த அண்ணா. குஷி அந்த அண்ணா பேசினோடனே, சரிப்பா தளபதி இதுமாதிரி பண்ணிட்டாங்க, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு சாட்சி எல்லாமே இருக்குதுப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிறாரு. வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இது நான் தான் ப்ரூவ் பண்ணி இது எங்கே கூட்டின்னு போனாலும் நான் தான் ப்ரூவ் பண்ணி காட்டுவேன். இது யாருக்கு வேணால் நீங்கள் எங்கே வேணால் இட்டுன்னு போங்க.